நுண்கடன் வங்கிகளுக்கு பின்னால் மஹிந்த ராஜபக்சவின் குடும்பம் இருக்கின்றது, கஜேந்திரகுமார் குடும்பம் கூட இருக்கின்றது என்று சொல்கின்றார்களே, அது உண்மையா? தனியார் மருத்துவமனையில் கூட்டம் அலைமோதுகிறது. மருத்துவமனை அமைத்து வீட்டுக்கு வந்தே வைத்தியம் செய்ய வாய்ப்பிருந்தால் முதல் வைத்தியசாலையில் கூட்டம் கூடுவது தடுக்கப்படும். கோயிலுக்கு வழிபாட்டுக்கு சென்றால் காத்திருக்கின்றார்களா அல்லது அது கூட ஒரு உண்டியிலே காசை போட்டு விட்டு அப்படி குனிந்து தொட்டு விட்டு திரும்பி வருகிறார்?
இல்லை.
வீட்டு வாசலில் இருக்கிற சாமி படத்தை வச்சு எங்களோட ஸ்டேட்டஸை இவன் மாதிரி யார்களுக்கு விளங்கப்படுத்தலாம் முடியும். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றதை கோபுரம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்.
ஓ ஓ
நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பேர்தல் வேண்டும் என்று சொன்ன பாரதி மீண்டும் வந்தால் அவர் உடனடியாக யாழ்ப்பாணத்தில் தூக்கிலிடப்படுவார் என்று சொல்லுகிறார். KAELEER நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் யாழ்ப்பாணத்தின் கலாச்சார மாற்றங்கள் குறித்து உரையாட எங்களுடன் உங்களுக்கு மிகவும் அறிமுகமான தயா அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் தயா.
வணக்கம்.
மகாகவி ருத்ரமூர்த்தி அவர்கள் யாழ்ப்பாணம் பற்றி பாடும்போது பாறை பிளந்து பயன் விளைப்பான் என் ஊரான் என்று அவர்களுடைய கடின உழைப்பை பாடுவார். இன்று உங்களுடைய அவதானங்களின்படி இந்த கடின உழைப்பு முறை அல்லது உழைத்துத்தான் வாழ வேண்டும் என்ற உன்மத்தம் இன்றும் யாழ் மக்களிடம் காணப்படுகின்றதா?
அவர் எழுதின ருத்ரமூர்த்தி எழுதின காலத்தில் இருந்த அந்த வீத வீதம் இப்போது இல்லைன்னு நான் சொல்லுவேன். அதை நான் சொல்ல முடியாது, முற்றுமுழுதாக பாறை பிளக்கக்கூடிய அங்கே இல்லை என்று. பிளக்கிறார்கள், பிள பிளக்கின்ற எண்ணிக்கை குறைவு குறைவு. அதுக்கு வேறு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் யாழ்ப்பாணம் இந்த நாங்கள் எப்பவும் எதிர்பார்க்க முடியாது. உலகம் யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, எல்லா இடமும் ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரியான இடம் இடமாக இருக்க முடியாது. ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு வகையான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அப்போ யாழ்ப்பாணத்தில் நடக்கிற மாற்றம் அப்படி இருந்தால் அப்படி பார்க்கலாம். ஒரு ஒரு ஐம்பது வருஷத்தில் நடக்க வேண்டிய மாற்றம், ஒரு ஒரு நாற்பது வருஷத்தில் நடக்க வேண்டிய மாற்றம் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துல நடக்குது. அந்த நடக்கிற வீதம் வந்து கூட வீதம் வந்து கூட இருக்கு. அந்த ரேபிட் இன்க்ரீஸ் வந்து இருக்குது. அந்த எல்லா சமூக பொருளாதாரமோ அல்லது பண்பாட்டு தளத்திலேயே பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நான் கடந்த மாதம் தான் ஊருக்கு போயிருந்தேன். ஒவ்வொரு தடவையும் போகும்போது எனக்கு ஏதோ ஒரு விதமான ஒரு மாற்றம் எனக்கு கணக்கு தெரிஞ்சு கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லலாம், இதில் தொடங்கலாம் நினைக்கிறேன். சரி, மேம்படுத்தல இருந்தாலும் அது யாழ்ப்பாணம் சனத்தொகைக்கு நிகராக கிட்டத்தட்ட மோட்டர் சைக்கிள் எண்ணிக்கை யாழ்ப்பாணம் இருக்குது. அதே மாதிரி சற்று குறைவாக லீசிங் லீசிங் கடன் கொடுக்கும் நுண்கடன் வழங்குநர்கள் சொல்லலாம் நினைக்கிறேன். அவை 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 அந்த நிறுவனங்கள் எண்ணிக்கை யாழ்ப்பாணத்தில் அது அது அதிகரித்து கொண்டு இருக்கின்றன. இதில் என்ன முரண் என்றால், நான் இதில் பார்க்குற என்ன முரண் என்றால், யாழ்ப்பாணத்துக்கு நிறைய இலங்கையில் பணப்புழக்கம் உள்ள ஒரு மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் ஒன்று, மிக மிக அதிகமான பணப்புழக்கம் உள்ள மாவட்டம். அதுக்கு வெளிநாட்டிலிருந்து அந்நிய செலவாணி, வெளிநாட்டிலிருந்து அனுப்புபவர்கள் அது ஒரு மிக மிகப்பெரிய காரணம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும் என்றால், நான் என்ன எந்த ஊர் எந்த ஊரில் வரேன், வடமாச்சியிலிருந்து வடமாச்சி ஒரு சாம்பிளான்னு சொல்கிறோம் யாழ்ப்பாணத்துக்கு. அப்போ நெல்லியடியில் பார்த்தீங்கன்னா நெல்லியில் ஒரு நெல்லி படத்துற யாழ்ப்பாணம் படத்துற வீதியில் நெல்லி நகரத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள நீங்கள் எங்கே சைக்கிளை நிப்பாட்டினாலும் சைக்கிள்ன்றது நீங்கள் இப்போ காண முடியாது. மோட்டர் சைக்கிள் வந்து எப்பவுமே சைக்கிள் சைக்கிளில் போபவர்கள் யாழ்ப்பாணத்தில் மிக அரிதாக, அல்லது ஒரு என்ன கொஞ்ச காலத்தில் சைக்கிள் வந்து ஒரு மியூசியத்தில் பார்க்க வைக்க முடியாத விஷயமா தான் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த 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 ஒரு கிலோமீட்டரில் நீங்கள் சைக்கிளை கொண்டு நிப்பாட்டினீங்கன்னா அது வந்து ஒரு நுண்கடன் வழங்கும் நிறுவனமாக இருக்கும், அல்லது ஒரு டிஸ்பென்சரியாக இருக்கும், மருத்துவ வசதிகள்.
நுண்கடன்கள் எதற்காக வழங்கப்படுகின்றன?
இல்லை, நுண்கடன்கள் பல்வேறு விதமான நுண்கடன்கள் இருக்கின்றன. ஒன்று ஒரு ஒரு காசாக நகையை கொண்டு வச்சு காசு எடுக்கலாம். அந்த அதை விட உபகரணங்கள், எலக்ட்ரானிக் உபகரணங்கள், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், டிவி மாதிரியான விஷயங்கள் வழங்கி அது மூலம் கூடுதலாக வட்டி நுண்கடன் வழங்குறது வந்து நீங்கள் ஒரு ஒரு சாமானிய காசு கொடுத்து உடனே வாங்குறதுக்கும் நீங்கள் அந்த வாங்கின பிற்பாடு கொள்ள மாட்டேன் வாங்கி பாரு நீங்கள் நிறைய வட்டி கட்டி அந்த அந்த கடனை நீங்கள் முடிக்க வேண்டும்.
இந்த நுண்கடன் வங்கிகளுக்கு பின்னால் மஹிந்த ராஜபக்சவின் குடும்பம் இருக்கின்றது, கஜேந்திரகுமார் குடும்பம் கூட இருக்கின்றது என்று சொல்கின்றார்களே, அது உண்மையா?
இல்லை, அது நீங்கள் அது எப்போ அந்த நுண்கடன் அதிகரிச்சதுன்னா வந்து எப்போ எப்போ யாழ்ப்பாணத்தில் மிக அதிகமாக அறிமுகமானதுன்னா அந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் தான். ஆனால் எனக்கு அது அது பின் பின்னுக்கு யார் இருக்குன்றது பற்றி எனக்கு அந்த தகவல் தெரியாது. ஆனால் அவைய ஆட்சி காலத்தில் இது மிக நிறைய அதிகரித்தது. அப்போ நுண் நுண்கடன் வழங்குவதன் மூலம் என்ன என்ன சிக்கல்னாங்க, ஒரு வெளிநாட்டில் உள்ள ஒரு ஒரு வெளிநாட்டில் உள்ள ஒரு குடும்பத்துக்கு ஒரு அண்ணன் அண்ணனோ தம்பியோ மாமனோ அனுப்பலாம், உடனடியாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு. அதே போல் இன்னொரு வெளிநாடு இல்லாத இன்னொரு குடும்பம் இருக்குது தானே, அதுக்கு அது ஒரு உத்தியோகத்தருடைய குடும்பமாக இருக்கலாம், அல்லது நாளாந்த உழைப்பாளி குடும்பமாக இருக்கலாம். அந்த அந்த வீட்லேயும் ஒரு டிவி தேவைப்படும், அந்த வீட்லேயும் ஒரு ஃப்ரிட்ஜ் தேவைப்படக்கூடிய சாதிகள் இருக்குது. அங்கே டிவி ஃப்ரிட்ஜ் இருக்குது, அங்கே டிவி இருக்குது. இப்போ இங்கே வாங்க வேண்டிய ஒரு தேவை அந்த சமூக சமூக ஒரு அழுத்தம் வந்து இங்கே இங்கே கொண்டு திரும்புறது. அப்போ அந்த குடும்பம் என்ன செய்யுதுன்னா லோனில் அந்த லோனில் ஃப்ரிட்ஜை வாங்குது. ஃப்ரிட்ஜை வாங்கி நடக்கும் ஒரு ஒரு ரெண்டு முறை கட்டி கட்டி மூணாவது கட்டாமல் நாலாவது கட்டாமல் இருக்கும். அது
நீங்கள் முதலில் குறிப்பிட்டீர்கள் அதிகமான பணப்புழக்கம் உள்ள மாவட்டம் யாழ் மாவட்டம் என்று. அதற்கு காரணம் வெளிநாட்டிலிருந்து அங்கு செல்லும் மணி ஓடர்கள் அல்லது காசு கட்டர்கள் என்று சொன்னீர்கள். திரும்ப சொல்கிறீர்கள் அவர்கள் இப்படி நுண்கடன்கள் பெறுவதிலும் தீவிரமாக இருக்கின்றார்கள் என்று.
அப்போ நீங்கள் அதான் அதில் தெளிவாக புரிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஓரளவு இப்போ எந்த குடும்பம் இன்னொரு குடும்பம் வந்து பக்கத்து வீடு பக்கத்து வீடு வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் டிவி இருக்கா இருக்குது. அந்த அடுத்த வீடு வந்து ஒரு வறுமை புறம் புறமப்பட்ட குடும்பம் இருக்குது, அது ஒரு நடுத்தர குடும்பமாக இருக்கும். அது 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 ஒரு அது ஒரு குடும்பத் தலைவர் வந்து ஒரு அரசாங்க சாதாரண உத்தியோகத்தராக இருப்பார், அல்லது அல்லது ஒரு சாதாரண வேலை செய்வதாக இருப்பார். அவரும் அந்த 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 சமூக அந்த அதை வேண்ட வேண்டிய ஒரு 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 சமூக அழுத்தம் வந்து அவருக்கு கிடைக்குது. அப்போ அவர் அதை வாங்குறார். அவர் இப்போ இந்த குடும்பத்தில் வெளிநாட்டு குடும்பத்தில் பணப்பழக்கம் தாராளமாக புழங்குது. அங்கே அதே சமயம் அந்த குடும்பத்தில் பணப்பழக்கம் அந்த அளவுக்கு இல்லை இல்லை. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து உடனடியாக உடனடியாக வாங்கக்கூடிய அந்த வாங்கும் திறன் அவர்களிடம் இல்லை. அவர்கள் அங்கே அங்கே போய் அதை வாங்குறார்கள். ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து மூன்றாவது மாதம் நாலாம் மாதம் கட்டாமல் போனால் அவங்க என்ன செய்வாங்க, அந்த சாமான் எடுத்துட்டு போவான். அப்போ அது நடக்கிற பிரச்சனை ஒரு விஷயம், அங்கே அவங்கள சண்டை பிடிச்சி அப்படி வருவாங்க. இப்போ இப்படியான விஷயம் அங்கே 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 நடக்கிறது. மற்றது நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. மற்றது வந்து
நாங்கள் பார்த்த யாழ்ப்பாணத்தில் ஒரு வாத்தியாயர் அல்லது ஒரு கிளார்க்கர் அல்லது ஒரு அரச உத்தியோகத்தர் கூட பகுதி நேரமாக தனது குழந்தைகளை வைத்துக்கொண்டு அல்லது குடும்ப உழைப்பை வைத்துக்கொண்டு குறைந்தபட்சம் ஒரு வாழை தோட்டம், கத்தரிக்காய் தோட்டம் என்று ஏதோ செய்வார்கள். இன்று அந்த வழக்கம் ஒளிந்து விட்டதா?
இல்லை, நீங்கள் ஒரு முந்தி முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஆசிரியர்கள் ஒரு எழுபத்தஞ்சு ஆசிரியராவது தோட்டம் செய்வார்கள். அல்ல விடுமுறை நாட்கள் இல்லை, அவர்கள் மூன்று மாதம் விடுமுறை இருக்கிற பட்சத்தில் சனி ஞாயிறு தோட்டம் செய்வார்கள். அதில் கணிசமான அல்லது டியூஷன் எடுப்பார்கள், அது அதில் கணிசமான வருமானம் இருக்கின்றது. ஆனால் இப்போ ஒரு நூறுலேயே ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அந்த அதுக்கான மண்ணுக்கு இறங்கி வேலை செய்யக்கூடிய அந்த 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 எண்ணத்தில் இருப்பார்கள். அது குறைஞ்சி போச்சு, சரியாக குறைஞ்சி போச்சு. முதல்ல காணிகளும் இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் வந்து கிராமன்றது சுருங்கி கொண்டு எல்லா யாழ்ப்பாணம் இல்லை, உலக கிராமம்ன்றது சுருங்கி கொண்டே இருக்கின்றது. இப்போ யாழ்ப்பாணம் வந்து மிக வேகமாக கிராம கிராமன்றது இல்லையே சுருங்கி கொண்டே இருக்கின்றது.
கட்டிடக்காடாக மாறுகின்றது.
அதான் கட்டிடக்காடாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ நிலங்கள் கூட இல்லை, பயிர் செய்வதற்கான நிலங்கள் கூட யாழ்ப்பாணத்தில் இல்லை. யாழ்ப்பாணம் வந்து மற்ற மாவட்டங்களோட மிகச் செறிவான சனத்தை உள்ள மாவட்டம். இலங்கையிலே கொழும்புக்கு அடுத்ததாக மிகச் செறிவான யா செறிவான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற மாவட்டம் வந்து யாழ்ப்பாணம். அப்போ நிலம் வந்து பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது போக இப்போ நீங்கள் அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இப்போ வெளிநாட்டில் உள்ள நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, வெளிநாட்டில் உள்ள அண்ணா, நோர்வேயில் உள்ள அண்ணா, நோர்வேயில் உள்ள கனடாவில் உள்ள அண்ணா, லண்டனில் உள்ள அண்ணா என்ன வீடு வந்து ஒரு ஏக்கருக்கு விட்ட வேண்டி அந்த வீட்டை வேண்டி ஒரு மாளிகை கட்டி விடுறது கட்டி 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 அதில் அந்த புலம்பெயர்ந்து போகிறாங்க. நீங்கள் பார்த்து பார்ப்பீங்க யூடியூப்பில். இப்போ இப்படியான விஷயங்கள்லையும் இந்த நிலம்ன்றது வந்து தேவையில்லாமல் ஒரு கட்டடத்தை கட்டி அந்த நிலம்ன்றது பாவனை விவசாயத்துக்கு வேறு பாவனைக்குரிய நிலப்பற்றாக்குறை அங்கே இருக்குது. இப்படியான இப்படியான விஷயம் இருக்குது. அப்போ திரும்ப வாரம் அந்த முதலாவது மின்வழங்கல் ஒரு விஷயம் வந்து, ரெண்டாவது வந்து அந்த டிஸ்பென்சரி தனியார் வைத்தியசாலைகள். இந்த வடமராட்சியில் வந்து முந்தைய ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே வந்து ரெண்டு வைத்தியசாலை வந்து வடமராட்சியில் நெல்லியில் ஒன்று, பருத்தியில் ஒன்று, பிரதான ரெண்டு வைத்திய தனியார் வைத்தியசாலை இருந்த ஊர் பெரியார் யார் இருக்கிறோம் உங்களுக்கு அங்கே எங்கே ஊர் பெரியார் மாதிரி இருக்கிறோம், அவை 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 பொதுவில் இந்த காலில். ஆனால் இப்போ நீங்கள் போனீங்கன்னா வடமராட்சியிலேயே ஒரு இருபது முப்பது தனியார் இருபது தனியார் வைத்தியசாலைகள்கிட்ட டிஸ்பென்சரிக்கிட்ட இருக்குது.
ஊர் பெரியார் பாட்டி வைத்தியம்
இல்லை, அது அது அதுக்கு அது அது கிட்டத்தட்ட அது வழக்கொழிஞ்சு போகிற நிலைமைக்கு வந்திருக்கு. அந்த சித்த மருத்துவமோ அல்லது சித்த மருத்துவம் அல்லது ஆயுர்வேத மருத்துவம்னு சொல்றது அவைகள் சம்மந்தம் கொஞ்சம் வழக்கொழிஞ்சு போகிற தன்மை வந்துருக்கு. இப்போ யாரும் அவை நம்பகரமாக இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஆங்கில ஆங்கில இந்த என்ன என்ன அதில் மனநிலை இருந்தால் போகணுன்னு வருத்தம் நிற்கணும். நீங்கள் த தனியார் வைத்தியசாலை போனால் நீங்கள் உடனடியாக வருத்தம் நிற்கணும்னு அவர்கள் நம்புகிறார்கள். அப்போ நீங்கள் திருநெல்வேலியில் உள்ள முதல் வைத்தியசாலை போனீங்கன்னா பின்னேரத்தில் அங்கே நல்லூர் திருவிழாவுக்கு மாதிரி கூட்டம் அப்படியே கும்பும்.
நவீன கவி நவீன கருவிகரணங்களோடு மேல நாட்டு வசதிகளோடு வைத்தியசாலைகள் வருவது ஒரு மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவ விஷயம்தானே, அதனையும் நீங்கள் குறை கூறுகின்றீர்கள்.
இல்லை, நீங்கள் எப்படியான விஷயம், நீங்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு காய்ச்சல் வந்தால், ஒரு பிள்ளை காய்ச்சல் வந்தால் அது காய்ச்சல் வரதுக்கு போகிற காரணம் இருக்கணும். அது ஒரு மூணு நாள் ரெண்டு மூணு நாள் நாங்கள் பார்ப்போம். முந்தியெல்லாம் நாங்கள் ரெண்டு மூணு நாள் பார்ப்போம். இங்கேயும் கூட டாக்டர் சொல்லுவாங்க, காய்ச்சல் வந்தால் யாரும் உடனே இன்றைய காய்ச்சல் நாளை போகிறது இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்து பிள்ளைங்க டெம் டெம்பரேச்சர் பிடிச்சி வந்தால் பிள்ளைங்க பிள்ளை நடவடிக்கைகள் மாற்றங்கள் இருந்தால் அல்லது எங்கள் உடம்புல ஏதாவது வித்தியாசம் மாறுதல் டாக்டர்கிட்ட போவோம். அது ஆனால் அங்கே நம்ம இன்றைய காய்ச்சல் வந்தால் நாளைக்கே பிள்ளையை கொண்டு தனியார் வைத்தியசாலை போகக்கூடிய சூழ்நிலை அங்கே அங்கே இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இந்த பணப்புழக்கம் தான். அதே போல் தனியே விளையாட்டு உள்ளவர்களோ அல்லது அல்லது பணக்காரர்களோ போகிறது கிடையாது. சா சாதாரண மத்திய வர்க்கமோ அல்லது கொஞ்சம் வசதி குறைவானவர்களோ தனியார் வைத்தியசாலை தான் நாடி போடு நாடி போகிறார்கள். இந்த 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 ஒரு ஒரு சமூக இந்த மென்டாலிட்டி அங்கே வந்துருக்கு. மற்றது அதே போல் இது அரச வைத்தியசாலைகள் மீதான நம்பிக்கை ஈனம் கூட. ஆனால் நான் பார்த்தளவு முந்தைய விட தனி அரச வைத்தியசாலைகள் சுத்தமாகவும் கூடுதல் பராமரிப்பாகவும் இருக்கிறதை நான் நான் காணக்கூடியதாக இருந்தது.
அவருக்கு கூட வெளிநாடு வாழ் அன்பர்கள் நிறைய உதவிகளையும் நன்கொடைகளையும் செய்து வருகின்றார்கள். புலம்பெயர் சங்கங்கள், மக்கள் சங்கங்கள் பல நன்கொடைகளை செய்து வருகின்றது. அடிக்கடி பிரமுகர்கள் அங்கு சென்று ஸ்கேனர்களையும் நவீன கருவிகரணங்களையும் வைத்திய அத்த அத்தியட்சர்களிடம் ஒப்படைக்கின்றார்கள். அப்படி இருக்கத்தக்கதாக ஏன் தனியார் மருத்துவமனையில் கூட்டம் அலைமோதுகின்றது?
இல்லை, முக்கியமான விஷயம் வந்து நேரம். அவர்கள் அந்த வைத்தியசாலை சென்று காத்திருக்க தயாராக இல்லை. அவர்கள் அந்த நேரத்தில் வச்சு ஒரு ஒரு ஸ்மார்ட் ஃபோனை பார்த்து ஸ்மார்ட் ஃபோனை பார்க்கலாம் அல்லது ஃபேஸ்புக் பார்க்கலாம்,
ஆக ஒரு பறக்கும் படையன பறக்கும் படையை அமைத்து வீட்டுக்கு வந்தே வைத்தியம் செய்ய வாய்ப்பிருந்தால் முதல் வைத்தியசாலையில் கூட்டம் கூடுவது தடுக்கப்படும்.
திறக்கப்படும். அவர்கள் அந்த காத்திருப்பதற்கு யாருக்கும் பொறுமை இல்லை. எல்லாருடைய இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் நூடுல், அங்கே இன்ஸ்டன்ட் நூடுல் மாதிரி எல்லாருடைய எழுதுகிற முறை நம்புகிறார்கள். மற்ற ஒரு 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 கன்செப்ட்
அப்போது கோயிலுக்கு வழிபாட்டுக்கு சென்றால் காத்திருக்கின்றார்களா அல்லது அது கூட ஒரு உண்டியலில் காசை போட்டு விட்டு அப்படி குனிந்து தொட்டு விட்டு திரும்பி வருகிறார்கள்?
இல்லை. கோயில் இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ கோயிலுண்டா நீங்கள் நீங்கள் இப்போ அதுக்காக தான் இப்போ தனியங்களில் முந்தி நாங்கள் போட்ட முருகன் அம்மன் அப்படியான விஷயங்களை விட்டுட்டு அவர்கள் இப்போது ரெடிமேட்டாக புதுசாக ஒரு அந்த இவர் ஆஞ்சநேயர் அவர் மருதநாடு சந்தியில் அந்த அளவையும் பாவம் அவ்வளோ அவ்வளோ நிற்குது.
ஆஞ்சநேயர்
அஞ்சு பத்து வருஷமாக தான் நிற்குது. அந்த அளவையும் கொண்டு வந்தாங்க. அது இப்போ புதுசாக ஒரு வந்துருக்கிறார் சீரடி சாய்பாபான்ற ஒரு வட இந்தியா வந்து மகாராஷ்டிரா வந்து ஒரு உள்ளார். பிறகு அங்கே போன அப்புறம் தேடி பார்த்தேன் வேற யாரு.
அவர் அவர் வறிய வறிய மக்களுக்கு உணவுப் பொருட்களை சேகரித்து உணவு வழங்கியதன் ஊடாக பிரபலமானவர். அவர் எந்த காலத்திலும் தன்னை சாமியார் என்றோ தன்னை கும்பிடுங்கள் என்றோ கேட்டுக்கொள்ளாதவர்.
ஓ, அந்த நல்ல மனுஷனாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் எங்கண்டியாக்கள் இருந்தா எங்கண்டியாக்கள் இருந்தா இப்போ மோஸ்ட் பவர்ஃபுல் காட் இன் ஜாஃப்னாண்டா சீரடி சாய்பாபா.
ஆனால் யாழ்ப்பாணத்தவர்களுடைய, அதாவது ஒரு காலகட்டத்தில் எழுபதுகளில் ஆப்பிரிக்காவுக்கு புலம்பெயர்ந்து ஆசிரியரானவர்கள் அல்லது மேலத்தியங்களுக்கு புலம்பெயர்ந்து டாக்டர், இன்ஜினியர் என்று தொழில் பார்த்தவர்களுடைய இஷ்ட தெய்வமாக எங்களுடைய பெங்களூர் சாய்பாபா எல்லாம் இருந்தார்.
அது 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 ஒரு குத்து. அந்த சீ அந்த பெங்களூர் சாய்பாபா பிறகு பிறகு
அப்ப சாமிக்குள்ளும் ஒரு வர்க்க கூத்து இருக்கின்றது.
ஓ பெங்களூர் சாய்பாபா வந்து அது யார் வந்தால் நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு உயர்தட்டு வர்க்கம் அல்லது ஒரு படித்த குடும்பம் தான் பெங்களூர் சாய்பாபா.
அப்ப எங்கட வீட்டு வாசல்ல இருக்கிற சாமி படத்தை வச்சு எங்கட ஸ்டேட்டஸை இவ மாதிரி ஆக்களுக்கு விளங்கப்படுத்தலாம் முடியாது.
ஏன் நீங்கள் பைரவர் அது அதுக்கு தான் நான் பைரவர் கும்பிட்டா அது மற்றது இன்னொரு விஷயம், நீங்கள் பைரவர்லாம் இப்போ நீங்கள் சாதாரண பைரவர், இப்போ நான் இருக்க ஒரு பைரவர் என்ற பேரில் இருக்கும்.
பைரவரை கும்பிட்டால் அது மிகவும் ஒடுக்கப்பட்டது.
பிறகு கொஞ்சம் இப்போ நான் இருக்கே வந்தேன், அந்த பிறகு வந்து ஞான பைரவர் என்ற பேரை மாற்றிடுவார். இனிஷியல் அட்ஜெக்டிவ் வந்து
ஒரிஜினலி சும்மா இருந்த இரும்பை தூக்கி குத்தி சூலம் வந்து குத்துறதுதான் ஒரிஜினல்.
ரைட். இப்போ அதே மாதிரி இந்த பேர்கள் இப்போ இப்போ எங்களோட அண்ணமார் ஒரு கோவில் வந்து அண்ணமார் வந்து ஓ இப்போ அவர் பிள்ளையாரா மாறிட்டார் அவர்.
அவர்களெல்லாம் தமிழர்களுடைய காவல் தெய்வங்கள்.
அப்போ அண்ணமாருக்கும் பிள்ளையாருக்கும் என்ன தொடர்பு விளங்கல. அப்போ நீங்கள் இப்போ தமிழில் பேர் வைக்காமல்
அன்னமார் காளி வழிபாடெல்லாம் எங்களுடைய
ஏ அது எங்களோட எங்களோட பரம்பரை தமிழர் தமிழர் பண்பாட்டு வழியாக கடத்தப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை.
கடத்தப்பட்டது.
அதில் அந்த பெயரை மாற்றுறது வந்து இப்போ ஸ்ரீ முருகன் முருகன் கோவில் இப்போ அந்த ஸ்ரீ முருகன் அந்த மாற்றுறது, அப்படி அப்படியான விஷயங்கள் திரும்ப வர அந்த பழைய
சும்மா பாடசாலையே தேசிய பாடசாலை என்று மாற்றுவது போல
அப்போ அப்போ முருகனை போடுறது ஸ்ரீ முருகன் இன்னும் கொஞ்சம் ரிச்சா இருக்கு பேர்.
உண்டியல் நிரம்பும்.
இப்போ என்ன இப்போ அது போக இந்த அந்த சீரடி சாய்பாபாவுக்கு வரோம். நீங்கள் கேட்டீங்களா கோயிலுக்கு போய் காத்திருப்பீங்க வந்து. அப்போ இல்லை, கோயிலில் கடவுளோட சனம் விளையாடாது. கடவுள்ன்றா அதை நீங்கள் மணிக்கணக்காக திருப்பதி போய் காத்து நிற்க இல்லையே நாள் கணக்கில். அப்போ கடவுள் விஷயத்தில் அதில் நீங்கள் எவ்வளோ நேரம் நிற்க தயார். அதில் சீரடி சாய்பாபான்றது இப்போ எங்களோட மற்ற கடவுள் மவுசு குறைஞ்சு அந்த வீரியம் இல்லாமல் இவர் இப்போ கொஞ்சம் விசுரம் கொடுத்து எல்லா இடம் வந்துட்டார் சீரடி சாய்பாபா. வல்லியிலையும் எங்களோட வல்லிய வெளியிலையும் ஒன்று கட்டியிருக்கோம்.
சரி, சீரடி சாய்பாபா போல வறியவர்களுக்கு உணவில்லாதவர்களுக்கு உணவு அளிக்கும் பழக்கமாவது இருக்கின்றதா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. வியாழக்கிழமை விரதம் இருந்தார்கள் பெண்கள், பிள்ளைகள் ஸ்கூலுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு தேவை விரதம் இருக்கிறது, அப்படியான விஷயம்லாம் நடக்குது. இது ஒரு இது ஒரு மாத பண்பாடு மாறலாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது இப்போ ஒரு ஒரு ஓரளவு இருக்குது. நீங்கள் நிலைமை ரெண்டு மூணு வருஷத்தில் பெரிய
செவ்வாடை தொண்டர்கள்,
அப்படி செவ்வாழை
செவ்வாடை தொண்டர்கள் தமிழ்நாட்டில் உள்ள இன்னொரு சாமியார்,
அந்த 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 என்ன பேர் பங்காரு சாமியார், அந்த பங்காரு அடிகள்.
ஓ பங்காரு அடிகள்.
அவர் எங்களை வடவாச்சியில் கோவில் இருந்தது, அவளை வழிபடி இல்லை. அவர் அந்த அந்த அவர் வந்த ஆட்கள் வந்து சோசியல் மீடியாவோ இல்லை இந்த தகவல் தொழில்நுட்பம் இல்லை, அப்படியே அவர் அவ்வளோ ஃபேமஸாக நிறைய யாழ்ப்பாணத்தில்.
சரி, கோயில்களை பேச பற்றி பேசும்போது இன்னொரு விடயம், பல அடி உயரங்களாக பல்வேறு கலர்களில் கோபுரங்கள் காட்டப்படுகின்றது.
அதான் அதான் எனக்கு எனக்கு கொஞ்சம் புரியாத விஷயம். நான் போகும் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து பூங்கு யாழ்ப்பாணத்துலேருந்து பூங்குடிக்கு போய் போனோம். அப்போ பூங்குடியில் எல்லா இடமும் பெரிய பெரிய கோவில் இல்லை, கோபுரங்கள் பெரிய கோவில்.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றதை கோபுரம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்.
ஓ அப்படி ஓ அப்படி வந்துட்டு தான் அந்த விவேகண்ட பாடி தான் ஞாபகம் வந்தது. ஆள் இல்லாதே டச்சி, ஆள் இல்லாத தீக்கள் யார் ரஷ்யா அப்படிங்க. அந்த பொட்டல் வழி ஒரு செலவும் இல்லை. குடி குடி
புங்குடுதீவு சிதைவுறு நிலம் என்ற பெயரில் ஒரு ஆவணப்படம் கூட வந்தது.
ராவண படம் ஒன்று வந்தது. அந்த அந்த ஒரு பொட்டல் வழியில் குடிமனைகள் பேஸில் இவ்வளோ கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. யாருக்கு அந்த கோயில் இல்லை. அதே மாதிரி எங்கள் மற்ற இடங்களையும் வந்து கோபுரம் கட்டுதல் வந்து இப்போ கோபுரம் கட்டி கோபுரம் கட்டுதல்ன்றது அது அதை என்ன சொல்றது, அந்த அது அது ஃபேஷன் நினைக்கிறேன் நான். அது அதே போல நான்
உங்களுடைய குடும்ப பெருமையை காப்பாற்ற ஒரு கோபுரம், குடும்பத்துக்கு ஒரு கோபுரம் என்ற அளவில் இது அமையும் என்று நம்புகிறேன்.
கோபுரம். நீ இல்லை, நீங்கள் உங்களோட முந்தி இப்போ அதுவும் அந்த முந்தி அந்த ஒரு வீட்லேயே சும்மா தாரம் தரம் இருக்குல்ல, தார் தரத்தை வளைச்சி ஒரு கோவில், தார தீபா வளைச்சி ஒரு கோயில் கோயில் அது இப்போ கூத்துவாங்க.
சின்ன கோயிலோ.
பெரிய இதை விட பெரிய ஒரு கோயிலாக நிற்கும். அப்போ இப்படியான கூத்துகள் அங்கே நடக்குது. அப்போ என்ன காசு காசு இருக்கு எங்க உங்களுக்கு அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், உங்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி காட்டுறது?
இதே நபர்களிடம் போய் முல்லைத்தீவில் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும் என்றால் காசு கொடுப்பார்களா?
சீச்சி, நீங்கள் கடவுளுக்கு மட்டும்தான் வரும், அதுக்கு அதுக்கெல்லாம் கிடையாது. கடவுள் சரி சரி வந்து விட்டால் கூட
சரி, யாழ்ப்பாணத்தில் பாதாள சாக்கடை இல்லை. இந்த காசுகளை எல்லாம் போட்டு ஒரு பாதாள சாக்கடை கட்டுவதனூடாக சுண்ணக்கல் பிரதேசத்தில் நிலக்கீழ் நீரை சேமிக்கலாம், தொடர்ந்து பேணலாம் என்பது போன்ற விஞ்ஞான அறிவு முயற்சி ஏதாவது?
இப்போ நீங்கள் பெரியாசிரியர் ஆசிரியர் ரோட்லேயோ அல்லது காங்கேஸ்வரர் ரோட்லேயோ போனால் நீங்கள் அந்த நானும் இப்போ அஞ்சாறு வயசுல இந்த மனம் வந்ததோ அந்த அந்த நொஸ்டாலஜி திரும்ப எனக்கு வந்துடும். அப்பா போய் அந்த போய் கேட்க சொல்லியிருந்தாங்க. அதில் மணக்கும் ஒரு மனம் இல்லை ஆசிரியர் வீதி மணக்குமா. இப்போ அந்த அந்த அதை நான் திரும்ப இப்போ யோசிப்பானா, யாராவது இன்ஜினியர் கேட்கணும் யோசிச்சு, யாராவது ஏ ஏன் பாதாள சாக்கடை என்ன செய்ய முடியாமல் இருக்கிறது? இப்படி ஓப்பன் இந்த ஃபுல்லாக யாழ்ப்பாணம் வந்து ஒரு ஒரு ஹோட்டல் சிட்டியாக மாதிரி நீங்கள் யாழ்ப்பாணம் யாழ் நகரம் வந்து நீங்கள் ஹோட்டல் எங்கே பார்த்தாலும் ஒரு மூணு மூணு நட்சத்திர நாலு நட்சத்திர ஹோட்டல்லாம் இருக்குமாங்க. அப்போ எல்லா விதமான ஏன்னு கேட்டால் உள்ளார தாக்கு வாரது டூரிஸ்ட் எல்லாமே இருக்குது. இந்த சாக்கடை முதல் மூடுங்கப்பா, இந்த நாத்தம் தாங்க முடியல. இதால் யாழ்ப்பாணம் அந்த அதாவது அந்த ஹோட்டல் இந்த சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட் முன்னாலேயே அந்த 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 காலை திறந்த காலை இருக்கும்.
சாக்கடைக்கு முன்னால் வெட்டப்பட்ட அன்னாசி துண்டங்களை வைத்து ஈ மொய்க்க மொய்க்க விற்கும் பழக்கம்.
இப்போ நீங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் உள்ள பழக்கடை தானே கிரேப்ஸ், அதில் அதில் தரம் கிரேப்ஸோ ஈயோ தெரியாத அளவுக்கு சில சில
பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பேர்தல் வேண்டும் என்று சொன்ன பாரதி மீண்டும் வந்தால் அவர் உடனடியாக யாழ்ப்பாணத்தில் தூக்கிலிடப்படுவார் என்று சொல்கிறேன்.
இல்லை சாயந்தரம் அடிப்பாங்க நினைக்கும். என்ன நீங்கள் என்ன என்ன விஷயம் வந்து இந்த சாப்பாடு மூலம் வந்து முக்கியமாக நான் கவனிச்ச விஷயம் வந்து சாப்பாடு. யாழ்ப்பாணத்தில் நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு ஒரு டீ ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பாட்டி அங்கே அந்த அந்த வாரம் உங்களுக்கு
ஒரு உணவு பற்றியும் விஞ்ஞானம் பற்றியும் அதிக கரிசனை காட்டுவர் என்ற முறையில் யாழ்ப்பாண சீதோஷணத்துக்கு காலநிலைக்கு உகந்த உணவுப் பொருட்கள் அல்லது உணவு முறை எது என்பதை சற்று சுருக்கமாக சொல்ல முடியுமா?
இல்லை, நாங்கள் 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 நீங்கள் சின்ன வயசுல என்ன சாப்பிட்டோமோ அதுதான் எங்களுடைய எங்களுடைய உணவு பழக்கம்.
அது சரியானதும் கூட.
அது சரியான கூட நாங்கள் அதில் நாங்கள் அதில் முற்றுமுழுதாக சரியான சொல்ல முடியாது. ஏன்னா அதில் நாங்கள் எங்களை கார்போ கார்போஹைட்ரேட் இன்டேக் கார்போஹைட்ரேட் நிறைய கூட, மாப்பொருள் கூட.
நிறைய மாப்பொருள் இருக்கு.
குத்தரிசி கார்போஹைட்ரேட் அது உங்களோட பிளட் சுகர் லெவலில் கொஞ்சமாக தான் கூட்டும். இப்போ இப்போ குத்தரிசின்றது குறைவு, அங்கே வெள்ளை அரிசி தான் சாப்பிட்றது. அது போக சீனியின் பயன்பாடு அது படுமோசமான சீனி.
எங்களுடைய காலத்தில் ரச்சி சாப்பிடுவது என்பது மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இப்போது ரச்சி சாப்பிடுவது மிகவும் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்.
நீங்கள் நாங்கள் அரிசி சாப்பிட்றது நாங்கள் வேல் எக்ஸாக்ட் வேலி தான் வேலி தான் இறைச்சி இருக்கிற ஒரே ஒரு சோர்ஸ் வந்து வேலி தான்.
வேலி நடந்தால் தான் இறைச்சி.
எப்பா இருந்துட்டு எப்பா இருந்துட்டு கொத்து ரொட்டி சாப்பிட்றோம். இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு கொத்து ரொட்டி, ஒரு மா ஒரு கிழமையில ரெண்டு கொத்து ரொட்டி ஃபைவ் டைம் சாப்பிட்டா அதோட ஒரு கொக்கோ கோலா, கொக்கோ கோலாவில் உள்ள சீனின்ற அளவு வந்து சீனி கொக்கோ கோலாவில் உள்ள சீனின்ற அளவு வந்து கிட்டத்தட்ட எண்பது எழுபது எண்பது கிராம் சீனி கிட்ட சீனி களவான ஒரு அது அதுக்குனியான ஒரு சுகர் அதில் இருக்குது. அப்போ அந்த அந்த கொத்து ரொட்டியோட தனியாக கொத்து ரொட்டி சாப்பிட்டா பரவாயில்ல, அதோட கொக்கோ கோலா ஒன்று சாப்பிடணும், அதில் பெப்சி ஒன்று குடிக்கிறது. நீங்கள் நாற்பது வயசுக்குள்ள
யாழ்ப்பாண உணவு பழக்க வழக்கத்தில் அதிக மாப்பொருள் உட்கொள்ளும் வழக்கம் இருக்கின்றது என்கின்றீர்கள். அப்படியானால் கொத்து ரொட்டியோட ஏன் கோவிக்கிறீர்கள்?
இல்லை இல்லை கொத்து ரொட்டி தனி கொத்து ரொட்டி படம் இல்லை. அதில் அதில் கொத்து வந்து கே
அமெரிக்கம்மா
தனியாக கோதுமை அது நான் மாப்பொருள் மாப்பொருள் தனியே வந்து தனியே வந்து மாவு இல்லை. நீங்கள் அரிசியில் அரிசியில் உள்ள புத்தரிசியில் உள்ள கார்போஹைட்ரேட்டும் அது மாவில் உள்ள கார்போஹைட்ரேட்டும் அல்லது மாப்பொருளும் வந்து உங்கள் உடம்புல ஏற்படுகின்ற ரசாயன மாற்றங்கள் வந்து வித்தியாசம். நான் சொன்ன மாதிரி தான் ஒரு புத்தரிசி சாப்பிட்டீங்களோ அல்லது ப்ரௌன் ரைஸ்னு சொல்லப்படுற அதை சாப்பிட்டீங்களா உங்களோட குளுக்கோஸ் லெவல் வந்து படிப்படி தான் அதிகரிக்கும். இந்த கொத்தரொட்டியில் மா ரொட்டியோ அல்லது வெறும் மாப்பொருள் ஈவன் வெள்ளமா இது என்ன சாப்பிட்டீங்கன்னாலும் உங்கள் கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து சரியான கூட, அது உங்களோட குளுக்கோஸ் லெவல் டக்குனு இன்க்ரீஸ் பண்ணும். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் நாற்பது வயசுக்குள்ள ஓகே சர்வே பண்ணி செய்வாங்க, நாற்பது வயசுக்குள்ள எத்தனை பேருக்கு டயபெட்டிஸ் என்றாங்க, எத்தனை பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கிறதே தெரியாது. அதில் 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 தரவு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு சரியான அதிர்ச்சியாக இருக்கும் அந்த தரவு. மற்ற அது போக அதை அதை விடுவோம் அந்த அந்த சாமான் இந்த கேஎஃப்சி என்று கேஎஃப்சின்ற ஒரு சாமான் ஒன்று இருக்குது. அந்த கேஎஃப்சி நீங்கள் அந்த கேஎஃப்சியில் இப்போ நெல்லியில் எங்களோட இனி ஒரு குக்கிராமங்கள்லேயும் கேஎஃப்சி வந்துருக்கு. நெல்லியில் நெல்லியில் கேஎஃப்சி வந்துருக்கு, கேஎஃப்சி வந்துருக்கு, காங்கிரஸில் கே சாரி சாவச்சியில் கேஎஃப்சி இருக்குது. நீங்கள் கேஎஃப்சியில் எப்போ வந்து போய் சாப்பிடலாம், ஆசை இருந்தால் உங்களுக்கு வெளில வெளில சாப்பிட எப்போ வந்து சாப்பிடலாம். நீங்கள் கேஎஃப்சியில் ஒரு சிக்கனை வேண்டி ஒரு பிழிஞ்சிங்க இருந்தால் ஒரு ஸ்டிக்கரை மாதிரி பிழிஞ்சிங்க இருந்தால் அதில் ஒரு அரை பதில் ரெண்டு இருக்கலாம். இப்போ அப்படி அப்படியான இப்போ இங்கே அப்படியான சாப்பாடு இருக்கிறது கொஞ்சம் ரெகுலேஷன் கொஞ்சம் இருக்குது. அடிக்கடி செக் பண்ணுவாங்க, இன்ஸ்பெக்டர் வருவாங்க, எல்லாம் செக் உணவு பிரச்சனை இருக்கும்.
உணவு பரிசோதகர்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அட்டவணையில் அதனை பரிசோதித்தபடி செல்வார்கள்.
ஓ
யாழ்ப்பாணத்தில் உணவு பரிசோதகர்கள் இல்லையா?
இருக்கிறார்கள். அந்த அந்த அரச கடனாவுக்கு எப்படி உங்களுக்கு தெரியும் தானே இருக்கு. எல்லா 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 எல்லாமே இருக்கு.
ஏகேடி வந்து லஞ்சத்தை ஒழித்தால்
பார்ப்போம் ஏகேடி வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அதை பார்க்க தான் நான் உங்களை காத்துருக்கிறோம். இப்படியான இப்படியான விஷயங்களை. மற்றது இன்னொரு விஷயம், நாங்கள் இங்கிருந்து அங்கிருந்த அங்கே உள்ள விஷயங்களை சொல்லும்போது அது அது இவைக்கு என்ன எல்லாம் வந்துட்டு போகிற இவை அங்கெல்லாம் செய்யலாம் நாங்கள் செய்யக்கூடாது இல்லை. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு நாங்கள் கொக்கோ கோலா வந்து பூ கொக்கோ கோலா குடிக்கிறது வந்து வருஷத்தில் ரெண்டு மூணு முறை தான் குடிப்போம் நினைக்கிறேன். கொக்கோ கோலா இங்கே அங்கே அங்கே ஒரு கிழமையும் ஒரு நாளும் குடிப்பாங்க அங்கே. ரைட்.
வைத்தியர்கள் இது பற்றி அறிவு அறிவுறுத்துவது இல்லையா?
இல்லை, அதான் வைத்தியர் வைத்தியர்கள் அது இது இதை பற்றி யாரும் கொடுக்க தேவையில்லை. வைத்தியர்கள் அது அது ஒரு விஷயம். அது அது நியூட்ரிஷன் டயட்டிஷியன் அது செய்யட்டும்.
டயட்டிஷியனோ
அது ஒரு வைத்தியர்கள் இது இதை பற்றி சொல்லாமல் நீங்கள் அவங்க ஒரு வைத்தியரை நோக்கி போகிறீங்க. நான் எல்லா வைத்தியரையும் ஒரு நான் சொல்லி ஒரு நோய்க்கு போகிறீங்க, அவர் உங்களை பார்க்க மாட்டார்கள். உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு என்ன ஆ ஆ அவ்வளோதான். இப்போ இங்கே நீங்கள் போனீங்கன்னா அவர்கள் மருந்து ஓ ஏ அப்படிதான் உங்களை பார்த்து நீங்கள் சொன்னதை வச்சு மட்டும் மருந்து எழுதுகிறார்கள்.
கண்ணாலேயே நாடி பிடிக்கிறார்கள்.
நீங்களும் கேள்வி கேட்க முடியாது, ஏன் எனக்கு இப்படி நடக்குது, ஏன் இன்ஃபெக்ஷன் வந்தது என்ன கேட்க முடியாது, அதெல்லாம் கேட்க முடியாது. நீங்கள் க கடவுளை கேள்வி கேட்குற மாதிரி தான் அதை நீங்கள் கடவுளை கேட்கலாம். நீங்கள் அவர் சொல்கிறத பண்ணி பண்ணி ஃபார்மசி போய் அவர் சொல் அவர்கள் சொல்கிறத ஃபார்மசியில் போய் நீங்கள்
ராமநாதன் அர்ச்சுனாவின் தாக்குதலின் பின்பும் இந்த கடவுள் பிரதிமை அல்லது கடவுள் இமேஜ் குறையவில்லையா?
அது ஒரு அது ஒரு சோடா கேஸ் மாதிரி அப்போ இருந்தது, அது தட்டி விட்டது. இப்போ அந்த அந்த அளவு ஒரு கோமணியத்தனை காட்டி கொண்டு விட்டது. அப்போ அதை போல இதை சொல்கிறத நாங்கள் நம்பினாங்களும் சனத்துக்கு இப்போ பழையபடி பழையபடி டாக்டர் தாங்க பிள்ளையான சொன்னது பிள்ளையாக போய்விட்டது.
ஒரு நல்ல விஷயத்தை பிழையானவர் சொன்னதால் அந்த விஷயமும் பிழையாக போய்விட்டது.
இது இதான் நடக்குது. மற்றது டாக்டர்ஸ் தனியார் வைத்தியசாலைக்கு போகிற தங்களுடைய அவர்களிடம் நோய் பற்றிய நோய் பற்றி அதை பற்றி அறிவித்தலை வழங்குவதில்லை. அவர்கள் எப்படி நாங்கள் எதிர்பார்க்கலாம் நீங்கள் இப்படியான அறிவித்தல்களை செய்ய வேண்டும் என்று. ஆனால் அந்த எனக்கு அந்த சரியான மனத்தை மனது மனதிருந்தார விஷயம் வந்து அதிகப்படியான சீனி கன்சம்ஷன், சுகர் கன்சம்ஷன் வந்து சுகர் பாவனை வந்து அது அறியாமையிலே நிறைய செய்திருந்திருக்கிறார்கள்ன்றது எனக்கு மிகவும் அது சொல்ல நான் ஒரு பயோகெமிஸ்ட் நான் சொன்னால் அது சீனி சீனி என்ன செய்யும் எனக்கு உடம்புல என்ன செய்யும் என்று அது அக்குவரானைவராக தெரிந்தபடியால் அவர்கள் சொன்னால் அதை அதை சொன்னாலும் அதை விளையாட்டு வந்தாலும் அப்படி தான் சொல்கிற மாதிரியான ஒரு சொல்லிப்பாடு இருக்குது. அதில் மிக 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 என்ன கவலைப்படுத்துகிற கவலைப்படுத்துகிற விஷயம் அந்த சீனி கன்சம் கன்சம்ஷன் வந்து சீனி வந்து தனியாக சீனியை சாப்பிட்றதில்ல, தேநீர் இல்லை, சாக்லேட்டில் சரி, பிஸ்கெட்டில் சரி, அல்லது அந்த கொக்கோ கோலா பெப்சியில் சரி, இப்படியான விஷயங்கள்.
ஒரு ஒடுக்கப்பட்ட தேசிய இனமாக தன்னுடைய கலாச்சாரத்தை காக்கவும் தன்னுடைய தாயகத்தை காக்கவும் தன்னுடைய புத்திரர்களில் பல லட்சம் பேர்களை இழந்த ஒரு சமூகம் எதிர்காலம் குறித்த எந்தவித அக்கறையுமற்று பல்வேறு மேலைத்திய போதை நாகரிகங்களை பின்பற்றி சீரழிவது பற்றி ஒரு மிக அழகான சுருக்கமான பல அறிவுகளை தந்தமைக்கு KAELEER சார்பில் நன்றி கூறி மீண்டும் உங்களை விரைவில் சந்திப்போம் என்று உறுதி கூறி விடைபெறுகின்றோம். வணக்கம்.